அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K Tv. My V three ads எதிராக புகார் கொடுத்த பல புகார்கள் போலி புகார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. இது ஏன் போலி புகார்கள்? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போஸ்டலில் புகார் அனுப்புனவங்களாம் என்ன மாதிரி ரிவீட் இருக்குன்ற டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்டீங்க மக்கள், அதாவது சார் இப்போது அந்த ஃப்ராடு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொரியர் அமுச்சு விட்ருங்க, நீங்கள் உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை கொரியர் அனுப்பிச்சா போதும், நீங்கள் நேரில் கூட போக வேண்டிய அவசியம் இல்லை, கொரியர்லேயே பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்துட்டு உடனே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உடனே எல்லாமே ஆக்ஷன் எடுத்து எல்லாம் பண்ணிருவாங்க. இப்போ நீங்கள் யாரும் கூட தெரிய வேண்டாம், என்னென்னு கூட தெரிய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொரியர் அமுச்சு விட்டுட்டீங்கன்னா நீங்கள் கொரியர் அனுப்பிச்சிருக்கீங்கன்றது கம்பெனி தெரிய போகிறது கிடையாது, அதை அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. உங்களுக்குன்னு உங்களுக்கான பணத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, கம்பெனிக்கும் தெரியாமல் இருக்கும், கம்பெனியும் வெளியே வந்து பணம் கொடுக்கும், டபுள் தமாக்கா அப்படிலாம் வந்து பல பேர் சொல்கிறாங்களே சார், இதெல்லாம் சார் வேடிக்கையாக இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மக்களே. ஃபஸ்ட்டு அவங்க சொல்லிடுறேன் உங்களுக்கு, இதில் நிறைய பேர் கிட்டத்தட்ட வந்து அந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஃப்ராடை எதிர்த்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறநூறு பேர் சிஎம் செல் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க மக்களே, உங்க ஞாபகம் இருக்கும். சிஎம் செல்லு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பொழுது நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க, அது கிட்டத்தட்ட ஒரு கொரியர் மாதிரி தான், ஒரு லெட்டர் மாதிரி தான் ஆன்லைனில் பண்ணுறது. ஆன்லைனில் பண்ணவுடனே உங்களுடைய கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அது அந்த கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்ணப்பட்டிருக்கும். அங்கேருந்து உங்களை கூப்பிட்டுருப்பாங்க, விசாரணை கொஞ்சம் வாங்க, க என்னென்ன மாதிரியான உங்கள் டாக்குமெண்ட் இருக்கோ எடுத்துகிட்டு வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க இல்லைங்களா. இதுதான் ப்ராசஸ். நீங்கள் சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும், ஜேஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும், பிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும், எந்த செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி கூப்பிடுவாங்க. நீங்கள் நேரில் விசாரணைக்கு கண்டிப்பாக வந்தே தீர வேண்டும். வந்து அங்கே சொன்னால் மட்டும்தான் ஓகே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படிங்கிறத அவங்கள்ட்ட எடுத்துப்பாங்க. நீங்கள் சிஎம் செல்லில் கொடுத்துக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது கூட இங்கே வராது, காப்பி கூட வராது. இங்கே நீங்கள் புதுசாக கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் ப்ராசஸ் மக்களே. இதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த பல ஃப்ராடுகள் சேர்ந்து தப்பு தப்பாக மக்களை கைட் செய்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ சொல்ல போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பர்ச்சேஸ் பண்ணி பிளானில் இருந்து அந்த பிளான்ல இருந்து கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டு சம்பாரித்த பணத்தை மறைச்சிட்டு இந்த மாதிரி இந்த சில ஃப்ராடுகள்லாம் இன்ஸ்டிகேட் பண்ணுறதின் காரணமாக த்ரூ போஸ்டல் மூலியமாக கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டு, அப்பா கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டோம், ஒரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நம்ம கையில் வந்து கம்பெனி கொடுத்துரும், இன்னொரு பக்கம் நமக்கு one one point two five லேக்ஸும் வந்து கவர்மெண்ட்டு வாங்கி கொடுத்துரும், நமக்கு ரெண்டு தமாக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் இஓடபிள்யூ வந்து கூப்பிடுவாங்க விசாரணைக்கு.
எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அத்தனை பேரும் நேரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டும், போய் அப்பியர் ஆகணும். விசாரணை நடக்கும். விசாரணையில் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கேட்பாங்க. அதில் நம்ம விசாரித்து பார்த்தோம் மக்களே, கொடுக்கப்பட்ட பதினஞ்சு கம்ப்ளைண்ட்டில் முக்கால்வாசி கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது த்ரூ இன்ஸ்டிகேஷன் பை இந்த ஃப்ராடு அப்படின்னும், அவங்கெல்லாம் போட்ட காசு அதிகமாக எடுத்துட்டாங்க அப்படின்னும், நமக்கு ரெண்டு காசாக கிடைக்கும், ரெண்டு அமௌண்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பேராசையால் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் தகவல் கிடைக்கப்பெறுகிறது. இப்போ இது எல்லாத்தையுமே இஓடபிள்யூ பார்த்துட்டு இந்த கம்ப்ளைண்ட்லாம் ஃபேக்குன்னு சொல்லுவாங்களா இல்லை எடுத்துப்பாங்களா அப்படிங்கிறத நான் உங்கள் அனுமானத்துக்கே விட்டுறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த கம்ப்ளைண்ட், அதாவது போட்ட காசு எக்ஸ்ட்ரா காசு எடுத்தவங்கெல்லாம் டபுள் காசாக கிடைக்கும் அப்படிங்கிற பேராசைப்பட்டு கா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கெல்லாம் ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த நபர்கள் எல்லாரையுமே கம்பெனிக்கு லிஸ்ட்டாக நிச்சயமாக கொடுப்பாங்க. இவங்க மட்டும் கிடையாது, இவங்க இவங்களுக்கு ஆக்சுவலாக இவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா துரோகிகள்னு சொல்லலாம். ஏனால் இவங்க இவங்க போ இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டை தாண்டி பல மடங்கு காசு எடுத்துக்கிட்டு வெறும் பணத்துக்காக மட்டும் ஒருத்தவங்க சொல்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இப்படி தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை என்னவென்று சொல்வது மக்களை. இவங்க லிஸ்டெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய எம்டிக்கு கொடுப்பார்கள். உங்கள் எம்டி பெயிலில் வெளியே வந்து கம்பெனி ரன் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் இவங்க மட்டும் கிடையாது, இவங்க சம்பந்தப்பட்ட இவங்க குடும்பத்தார்கள் மொத்த பேர் ஐடியுமே அவர் அமுச்சு விட்ருவார் வீட்டுக்குன்றதை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் எம்டி இடத்துல நான் இருந்தேன் அப்படின்னா, நமக்கு கம்பெனிக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணுறான் துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனை மட்டும் இல்லாமல் அவன் குடும்பத்தார்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை ஐடியும் கம்பெனியில் இருந்துச்சுன்னால் நான் மொத்தமாக தூக்கி விட்டுருவேன். ஏன்னா எதிரியை ஃபேஸ் பண்ணிக்கலாம், ஆனால் துரோகியை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப பிரச்சனை. ஸோ இதே விஷயத்தையும் உன் கம்பெனி எம்டியும் பண்ணுவார் நம்ம எதிர்பார்க்கலாம். பண்ணால் பண்ணுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதில் இவ்வளவு ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள் மக்களே. நீங்கள் நீங்கள் வந்து ஒரு சிஎம் செல்லுக்கு அனுப்பின கம்ப்ளைண்ட்டுக்கே லோக்கல் போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்க கூப்பிட்றாங்க அப்படின்னால் இந்த போஸ்டல் அடித்த அமைச்ச கம்ப்ளைண்ட் எதையுமே கூப்பிடாமலா இருக்க முடியும்? இஓடபிள்யூ கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டே தீர வேண்டும். அது அவங்களுடைய சட்டம். கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இல்லை பல ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னு தெரிய வருது. ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் பொழுது அவர்கள் மட்டுமல்ல, அந்த நபரோடு சேர்ந்து அந்த குடும்பத்தார்கள் மொத்த பேர் ஐடியையும் இந்த கம்பெனிக்கு துரோகம் பண்ண ஒரு காரணத்துக்காக நீக்குவதற்கான ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி கண்டிப்பாக தோணும். நீக்குவதற்கான ஆப்ஷன் கண்டிப்பாக பண்ணுவார்கள். இதை பண்ணால் விட மாட்டாங்க மக்களே. இது ஒரு பாயிண்ட்.
செகண்ட் பாயிண்ட், இப்போது கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்களுக்கு இமீடியட்டாக பணம் வந்துடும், உடனே கொடுத்துருவாங்க. எப்படிங்க கொடுக்க முடியும்? ஒரு சின்ன ஆஸ்பெக்ட் வச்சு பாருங்கள் மக்களே. இது ஒரு வழக்கு, ஒரு எஃப்ஐஆர் அப்படிங்கிறது அவங்க மேலே குற்றத்தை நிரூபிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. It is called முதல் தகவல் அறிக்கை, அவ்வளோதான். இந்த முதல் தகவல் அறிக்கை போட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட், கன்சர்ன் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிக்கு பல தகவல் கிடைக்கிறது. அந்த தகவலை கோர்ட்டு கொடுக்குறாங்க. அடுத்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சார்ஜ் ஷீட் போட்டதற்கு பிறகு இந்தந்த குற்றங்கள்லாம் உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் குற்றப்பத்திரிகையாக போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதை அந்த கன்சர்ன் கம்பெனியோட எம்டிக்கு சொல்லுவாங்க. அவர் கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் வந்து ஆமாம் சாமி சொல்லிட்டு உட்காந்துருப்பாரா? அவர் அகைன்ஸ்டாக பண்ணுவார் இல்லைங்களா? இது அகைன்ஸ்டாக பண்ணி கேஸ் நடக்கும்ல, ட்ரையல் நடக்கும்ல. ட்ரையல் நடந்து இல்லைங்க இந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதற்கு பிறகுதானே அந்த சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் உண்மையாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாமே யாராவது சில பேர், அவங்களுக்கான பணம் அப்போது தான் கிடைக்க முடியும். அதுலேயும் பெரிய சிக்கல் இருக்குது. இது பர்ச்சேஸ் தானே, இது பர்ச்சேஸ் இல்லாமல் நீங்கள் என்ன மணி ரொட்டேஷனுக்கு சொன்னாங்களா? நீங்கள் வந்து ஒரு லட்சம் போடுங்க, நாலு லட்சம் நாலு லட்சம் வாங்கின்னு சொன்னாங்களா? என்ன மாதிரி சொல்லி உங்கள் பணம் நீங்கள் போட்டீங்க? என்ன பொருளை நீங்கள் வாங்குனீங்க? பொருளை வாங்கிட்டீங்களா வாங்கலையா? வாங்கலாம், நீங்கள் ஏன் வாங்காம விட்டீங்க? என்ன சொன்னாங்க? இது எல்லாமே கோர்ட்டில் கேள்வி கேட்கப்படும். கோர்ட்டில் வந்து அவங்க நின்று சாட்சி சொல்லியே ஆக வேண்டும் கன்சர்ன் பீப்புளெலாம். எப்படி இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்றைக்கி வந்துட்டு நாளைக்கு பணத்தை கொடுத்துருவாங்களா? பணம் கொடுக்க வேண்டியது கம்பெனி தான். கம்பெனி பணம் கொடுக்க வேண்டும் என்றால் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்படணும் அப்படின்னால் they need a fair and free trial இருக்கணும் இல்லையா? அதை கம்பெனி எதிர்த்து பேசுவாங்கல்ல. இதனால் இங்கே போடப்பட்ட இங்கே வாங்கப்பட்ட அனைத்து அமௌண்ட்டுக்குமே பர்ச்சேஸ் அப்படின்னு கம்பெனி தெளிவாக சொல்கிறாங்களே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வா இங்கே இங்கே வாங்கின இங்கே உறுப்பினராக இருக்கிற அத்தனை பேருமே அவங்களுக்கு பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறாங்களா இல்லையா? இல்லை எவ்வளோ பெரிய பொய் புரட்டுகள் உங்களை சுற்றி பின்னிருக்காங்கன்றதை நீங்களே பார்த்துக்குங்க மக்களே. பல ஃப்ராடுகள் தப்பாக கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடிகிறது. உங்களுக்கு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது ஒரு சப்போஸ் ஒரு ஒரு ஏஜென்சிக்கு போகுதுனால் அதை நீங்கள் நேரில் போய் அந்த விசாரணையை நீங்கள் மீட் அவுட் பண்ணி தான் ஆக வேண்டும். அது பொய்யான கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். பொய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னால் கன்சர்ன் எதிர்பார்ட்டி, அதாவது இப்போ இந்த கேஸில் எடுத்துக்கலாம், பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா கம்பெனி அந்த பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கள் மீதே வழக்கு தொடுப்பதற்கும் சட்டத்தில் இடம் இருக்குது. பட் அந்த அளவுக்கு இவங்க பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து பொய் கம்ப்ளைண்ட் கம்பெனி எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னால் உங்களையும் உங்களை குடும்பத்தை சார்ந்த ஒரு ஐடி போட்டிருந்தால் அந்த ஐடியை நீக்குவதற்கான எல்லா விஷயத்தையும் நானாக தான் கண்டிப்பாக செய்வேன்.
You don't know about your M D, he may he may not do it. அதை செய்யறது தான் கம்பெனிக்கு சேஃப். ஏன்னா இவங்க துரோகிகள். துரோகிகள் இன்னைக்கு வந்து காசுக்காக தப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னால் நாளைக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க கம்பெனி எதிர்த்து, காசு கொடுத்துட்டா அப்படிங்கிற எண்ணம் ஒரு கம்பெனி உருவாக்குனது கண்டிப்பாக இருக்கும். இதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, அதாவது நான் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் ஒரு சில விஷயங்கள். என்னென்னா, பத்திரிகையாளராக ஆகிறதுக்கு முன்னாடி, இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய பேரை வந்து டிவிஸில் பார்க்குறோம், மீடியாஸில் பார்க்குறோம், பத்திரிகையாளராக பார்க்குறோம், அரசியல்வாதியாக பார்க்குறோம், ஒரு சில லீகலில் இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸை பார்க்குறோம். இவங்கெல்லாம் மிகப்பெரிய புத்திசாலியாக புத்திசாலியாக இருப்பாங்க, பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க, பயங்கரமான நாலேஜ் உள்ளவங்க இருப்பாங்க. நாம் அந்தளவுக்கு நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு, நான் என்னுடைய ஒரு ஒரு இது இது வந்து ஒரு சிஸ்டமாக வச்சுருந்தேன், ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாவது நம்ம புது விஷயங்களை கற்றுக்கணும், புதுசாக படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கிரேவிங் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். டெய்லி டூ ஹவர்ஸ் புதுசாக விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கிறது சம்டைம் நடக்கும், சம்டைம் நடக்காமலும் போகும். டைமை நான் ஒழுங்கா அலோகேட் பண்ண முடியாமல் போயிடலாம். பட் அந்த கிரேவிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பட் நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் பத்திரிகையாளராக உள்ளே வந்து நம்ம கேசஸ்லாம் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நம்ம நான் வந்து ஒரு நான் இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட்டாக இருந்தாலும் டூ தௌசண்ட் எயிட்டீனில் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கு பிறகு நம்ம கேசஸை பிரேக் பண்ண ஆரம்பித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் யார் யாரெல்லாம் வந்து மிகப்பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அவங்க எல்லாருமே ஒரு அடி வடிகட்டின முட்டாள் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக பார்க்க ஆரம்பிச்சு நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அதில் பல உதாரணங்கள் நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இன்றளவும் நான் சொல்கிற மக்களே, இன்றளவுமே உங்களுக்கு நம்ம பிரேக் பண்ணக்கூடிய கேசஸில் பல பல முட்டாள்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. என்னென்னா, இப்போ இந்த கம்பெனி எடுத்துக்கோங்க, இப்போ இந்த கேஸ் எடுத்துக்கலாம். We'll take about My V three ads. My V three ads அப்படிங்கிற இந்த வழக்கு அப்படிங்கிறது ஒரு ஆருத்ரா வழக்கு மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது வழக்கு மாதிரியோ ஒரு மாஸ் பீப்புள் போயிட்டு, சார் நாங்கள் பணம் வந்து போட்டுட்டோம், இப்போ நாங்கள் எங்கள் மெச்சூரிட்டி ஆகிடுச்சு, எங்கள் பணம் மெச்சூரிட்டி ஆனது பணத்தை நாங்கள் திரும்ப கேட்க போகிறோம், பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் கிடையாது. இந்த இந்த கம்பெனி மேலே உள்ள கம்ப்ளைண்ட். இந்த கம்பெனி மேலே அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு கோயம்புத்தூரில் உங்களுக்கு எஸ்பி கிட்டேயும் கலெக்டர்கிட்டையும் போன வருஷத்தில் நூறு பெட்டிஷன் கொடுக்குறான். நூறு பெட்டிஷன் கொடுத்தும் இந்த கம்பெனி எதிர்த்து அவங்க வழக்கு போடலை. அதுக்கப்புறம் ஒரு சில பத்திரிகையாளரை கூட்டிகிட்டு போயிட்டு சார் ஒரு எஸ்பியும் கலெக்டரையும் நேரில் பார்த்து கம்ப்ளைண்ட் நூறு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்பையும் வந்து ட்வீட் போட்டு உட்காந்துருந்தான். நூறு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், இந்த கேஸை எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்காத நீங்கள் பண்ணுங்க சார்னு சொல்லி சில பத்திரிகையாளர் மூலியமாக கலெக்டர் ஆஃபீஸுக்கும் எஸ்பி ஆஃபீஸுக்கும் போய் ப்ரெஷரைஸ் பண்ணி அது எஃப்ஐஆர் போடுறதுக்கு அவங்க இன்ஸ்டிகேட் பண்ணுறான். அப்படி இதை பார்க்கணும். இந்த ஃப்ராடு எந்த விதத்திலும் கம்பெனிக்கு ஒரு லிங்க் கிடையாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆரும் கூட, ஏன்னா இவன் கம்பெனிக்கு ஒரு லிங்க் இல்லைன்றதால இவனுடைய இவனுடைய கம்ப்ளைண்ட்டை வச்சு எடுத்துக்க எஃப்ஐஆர் எடுத்து போட முடியாது. ஸோ சுவோமோட்டோவா அந்த கன்சர்ன் சப் இன்ஸ்பெக்டரே நாங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்தோம், நாங்கள் செக் பண்ணோம், நாங்கள் பண்ணோம், அதில் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் தான் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. It's a suo motu F I R, not complaint based F I R. இப்போது இந்த சுவோமோட்டோ எஃப்ஐஆரை கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களாக வெவ்வேறு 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 டிஸ்ட்ரிக்ட்லேயும் போடப்பட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவங்களுக்கு கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டு அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் உங்கள் ஜோன்ஸ் ஆஃபீஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால, பிரான்ச் இருக்குன்ற காரணத்தினால இதை இஓடபிள்யூ ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு விசாரிக்க அனுப்புகிறாங்க July June four two thousand twenty four. So அப்பொழுது ஒரு வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது. ஸோ இந்த ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு இஓடபிள்யூ ஹெட் குவார்ட்டர்ஸில் அந்த சப் இன்ஸ்பெக்டருடைய கேஸை, சப் இன்ஸ்பெக்டருடைய கம்ப்ளைண்ட்டை வச்சு அந்த எஃப்ஐஆரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு நியூ கேஸ் நம்பர் பதிவு பண்ணப்பட்டு அதே எஃப்ஐஆருடைய அவர்மெண்ட்ஸ் எழுதி ஒரு புது இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க இஓடபிள்யூ ஹெட் குவார்ட்டர்ஸில். ஸோ இது வந்து கம்ப்ளைண்ட் பேஸ்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, ஒரு போலீஸோட சுவோமோட்டோ இன்வெஸ்டிகேஷனாக தான் இது கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் ஒரு கட்சி, பாமகன்ற ஒரு கட்சி, கட்சியில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர் பண்ண தப்பு, அவர் பண்ண தப்பால் உருவாக்கின ஒரு அல்லக்கை, அந்த அல்லக்கையோட ப்ரெஷர். இதை நம்ம தெளிவாக பார்க்கணும் மக்களே. எப்பவுமே ஏன் நான் வந்து நிறைய முட்டாள்கள் இருந்தாங்கன்னு நான் சொன்னேன்னா, இந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபீல்டுக்குள்ளே வருவதற்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய நான் நிறைய பத்திரிகைகள், சோ கால்டு வீக்லி மேகசின்ஸ்லாம் அப்போ இவங்களாம் பயங்கர புலனாய்வு புலிகள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அது எல்லோரும் புலனாய்வு பூனைகள்னு தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் ஒருத்தர் இருக்கார், சோ ராமசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்லிக் கொடுத்துருக்காரு, எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்த பார்த்தாலும் அவர் எப்பவுமே எங்கள் இவ்வளோ சின்ன வயசில் நான் போய் மீட் பண்ணப்பயே சாருன்னு சொல்லுவார். அவர் அவ்வளோ வயசானவர், சாருன்னு சொல்லுவார். மக்களே, நீ எந்த விஷயத்தை பத்திரிகையில் பார்த்தாலுமே அதை ரெண்டு பக்கமும் விசாரிங்க. விசாரித்து ரெண்டு பக்கமும் தப்பு இருந்ததுன்னா அது ரெண்டுமே நீங்கள் போடுறது தான் வந்து புத்திசாலித்தனம்னு சொல்லுவார். அப்படித்தான் இந்த வழக்கையும் எடுத்தோம் நம்ம எடுத்தோம். அதற்கு முன்னாடி வரைக்கும் மற்ற வழக்கெலாம் விட்டுருங்க, இந்த வழக்கை எடுக்கிறப்போ சரி இப்படி ஒரு விஷயம் இருக்குதே, இது என்ன? ஏன்னா நிறைய மெயின் ஸ்ட்ரீம்ஸ் வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி போடுறாங்க, சில யூடியூபர்ஸ் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி போடுறானுங்க. என்ன தான் இந்த கதை, what is is company இஸ்ன்ட்டுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். விசாரிக்க ஆரம்பிக்கும் யார்கிட்ட விசாரிக்கணும்? என் குருநாதர் சொன்ன கதை தான். அந்த கம்பெனியில், அந்த பர்டிகுலர் கம்பெனியில் ஒருத்தன் இருப்பான், அவன் உறுப்பினர்னு சொல்லிட்டு அவனை போய் விசாரிப்பார். ஜென்ரலாக என்ன சொல்வார்னா, இந்த மாதிரி ஒரு கேஸ் நடக்கும் பொழுது அங்கே டிக்கெட் இருக்கும் பாருப்பா, அங்கே போய் விசாரி, அவனுக்கு தெரியும்.
எஸ்ஓசி அங்கே இருக்குன்னா எஸ்ஓசியில் போய் சுற்றி கேட்காத, அந்த டீ கடையில் போய் கேளு, ஆட்டோக்காரன்ட்ட போய் கேளு. அவன் எல்லாமே புட்டு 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 வைப்பான். ஒருத்தனை பற்றி விசா அவர் சொல்லுவார், சொல்லி கொடுத்துருக்காரு, ஒருத்தனை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னா அவனை அவனோட தெருவில் இருக்க தெருவில் இருக்கக்கூடிய ஆட்டோ மேன் இருப்பாங்க பாருங்கள், ஆட்டோ ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும், அங்கே போய் நைஸாக பேச்சு கொடு. ஆனால் அவன் டீ சாப்பிடலாம்னு கூப்பிட்டு போங்க, டீ சாப்பிடுவாங்க, டீ சாப்பிட கூப்பிட்டு போவாங்க, டீ டீ குடி கூப்பிட்டு போவாங்க. அவன் டீ குடி கூப்பிட்டு போய்ட்டு அப்படியே டீ வாங்கி கொடுங்க, பன் வாங்கி கொடுங்க, அப்படியே நைஸாக கேளுங்க, எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. பல விஷயம் வெளியே வரும். அதை கிராஸ் செக் பண்ணி பாருங்கள், நிறைய மேட்ரு வெளியே வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ இந்த கம்பெனி பற்றி விசாரிக்க யார்கிட்ட விசாரிக்கணும்? மக்களை உறுப்பினர்கிட்ட விசாரிக்கணும். ஸோ இவங்க சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் நிறைய கிடக்குது வெளியே, which we are least bother. இந்த கம்பெனிக்குள்ளே விசாரித்தா தான் உண்மை தெரியும் நம்ம பார்க்குறோம். கம்பெனிக்கு உள்ளே விசாரிக்கிறோம். விசாரிக்கும் பொழுது இவங்க சொல்லக்கூடிய கதைகளுக்கும் இந்த கம்பெனி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தெரியுது. ஏன்னா every company will have a different strategical plans, different scenario, and அவங்களுக்கான கான்செப்ட் வேறையாக இருக்கும், ஸ்ட்ராட்டஜி வேறையாக இருக்கும், பிளான் வேறையாக இருக்கும். யார்கிட்ட தெரிஞ்சுக்க முடியும் இந்த விஷயத்தெல்லாம்? ஜென்ரலாக மல்டி லெவல் மார்க்கெட்டிங்காக அவன் தப்பு தான் பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு பொது புத்தியில் பேசக்கூடாது இல்லையா? அப்போ இந்த கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க, இந்த கம்பெனிக்குள்ளே என்ன செய்கிறாங்க, இவங்க எப்படி வந்து இந்த விஷயத்தை பண்ணுறாங்க, எப்படி இந்த கான்செப்ட் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை உள்ளார்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த கம்பெனி இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்ட்டை விசாரிக்கணும். விசாரித்து பார்க்கிறோம். பார்க்கும்பொழுது தெரிகிறது, இந்த கம்பெனி அடிப்படையில் as per the company work படி பார்த்தால் தப்பு நடக்கிற மாதிரி தெரியல. நாம் அதை ரிலீஸ் பண்ணுறோம். இன்னைக்கு ஹானரபிள் ஹைகோர்ட்டில் ஜெயச்சந்திரன் ஜே பெஞ்சிலே என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. சரி, இப்போ இது ஆஸ் பர் இஓடபிள்யூ இதை வசூல்னு சொல்கிறாங்க. கம்பெனியை பொறுத்தளவுக்கு இதை இதை வந்து பர்ச்சேஸ்ன்னு சொல்கிறாங்க. உறுப்பினர்களும் பர்ச்சேஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. கொடுத்த காசுக்கு நாங்கள் ஒரு பொருளை வாங்கிட்டோம் சார், அதே மாதிரி நாங்கள் கட்டின காசுக்கு ஜிஎஸ்டியும் பில்லும் கொடுத்துருக்குறாங்க சார். அந்த ஜிஎஸ்டி பில்லையும் ஜிஎஸ்டியும் கம்பெனி கட்டியிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபார்மும் இருக்கிறாங்க இருக்குது. அப்போது இது it's a proper purchase அப்படின்னு தெளிவாக தெரியுது, நாட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தெளிவாக தெரியுது. சரி, இப்போ இந்த இந்த கதைக்குள்ளே வரலாம். Two thousand five hundred crores மக்கள்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து ஜட்ஜு கேட்குறாரு, எவ்வளவு பணம் திருப்பி கொடுத்துருக்குறாங்க மக்கள்கிட்ட கேட்குறாரு. அப்போது இந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் இரண்டாயிரத்தி நூற்றி கோடி, two thousand one ninety crores திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போது மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை சுருட்டிக்கிட்டு மக்கள்கிட்ட தராமல் ஏமாற்றிக்கிட்டு சுருட்டிக்கிட்டு ஓடுறதுக்கு பேர் தான் மோசடி. இங்கே ஒரு பர்ச்சேஸு, அந்த பர்ச்சேஸ்க்கு ஜிஎஸ்டி பில்லும் கொடுத்துட்றாங்க, வாங்கி வந்து பணம் உள்ள வருது. அதற்கான ஒரு ரிட்டர்ன்ஸாக அவங்க சொல்லக்கூடிய அந்த விளம்பரம் பார்த்து பணம் அப்படிங்கிற அடிப்படையில் two thousand one ninety crores திருப்பி மக்கள்கிட்டையும் பே அவுட் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்தது நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. அடுத்தது ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு பொருள் இருக்குது. அடுத்தது அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறாங்க இதுவரையில் my V three ads company. அப்போது எங்கே இங்கே மோசடி இருக்குது அப்படிங்கிறதை தெளிவாக டினாமினேட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, இது போலீஸு எவனோ ஒருத்தன் இன்ஸ்டிகேஷனில் எவனோ ஒருத்தவனுடைய நிர்பந்தத்தின் பெயரில் சுவோ மோட்டோ வர வழி இல்லாமல் சுவோ மோட்டோ எடுத்த ஒரு கேஸ். அந்த வழக்கு தெளிவாக விசாரணைக்கு வருகிறது. வந்தால் இன்னைக்கு ஹைகோர்ட்டில் அது தெளிவான முடிவுக்கு வந்திருக்கிறது இந்த ஜேசன் ஜெயாவோட பெஞ்சில். இங்கே எங்கே மோசடி இருக்குது? What is மோசடி? மக்கள் காசு எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு ஓடுறது மோசடி. எங்கே சொல்லிட்டு இவங்க ஓடினாங்க? In fact June fourth F I R was registered on E O W Chennai. July fourth July fifth sorry போய் இவர் சரண்டர் ஆகிறாரு இந்த கன்சர்ன் கம்பெனி எம்டி. அவர் யாருமே தேடி பிடிச்சி தனிப்பட அமைச்சர் பிடிக்கல, போய் சரண்டர் ஆகிறாரு. ஒரு வார காலம் கஸ்டடி கேட்குறாங்க. எந்த அப்ஜெக்ஷன் இல்லாமல் அப்ஜெக்ஷனே இல்லாமல் கஸ்டடிக்கு அவர் போகிறாரு, விசாரணை முடிக்கிறாரு. இப்போது இந்த பெயிலில் வெளிவந்ததுக்கப்புறமும் கண்டிப்பாக இஓடபிள்யூவில் கேட்பாங்க ஒரு வார்த்தை, சுவோ மோட்டோவாக எடுத்து இந்த கம்பெனியை வந்து நீங்கள் விசாரிச்சிட்டிங்க, இந்த கம்பெனியில் இந்த சொல்ல வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு கான்செப்ட் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த அனலைஸ் பண்ண கான்செப்டில் என்ன தப்பு இருக்குன்றதை ஜட்ஜே கேள்வி கேட்பார், கோர்ட்டே கேட்கும். ஏன்னா ஒரு கம்பெனி இழுத்து மூடலாம் முடியாது. ஏன்னா ஒரு கம்பெனி இழுத்து மூடணும்னா அந்த கம்பெனி மக்களை ஏமாற்றிட்டு ஓடணும். இவங்க ஓடலை, சரண்டர் ஆயிருக்காங்க, பே அவுட் பண்ணியிருக்கிறாங்க, மோசடி நடக்கலை. இப்போ நீங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் லீகலி எங்கேயாவது வந்து இவங்களுடைய கான்செப்ட் தப்பு இருக்கா, அதை திருத்திக் கொள்ள என்னென்ன திருத்திக்கணும் அப்படிங்கிற கேள்வி ஜட்ஜே கேட்பாங்க கோர்ட்டில். போய் சொல்லுவாங்க இஓடபிள்யூ திருத்தா திருத்திக்கிட்டோம், திருத்தி கம்பெனி நடத்த போகிறாங்க. எப்படி கம்பெனி இழுத்து மூடுவார்கள் மக்களே? நான் திரும்பியும் சொல்கிறேன் பாருங்களேன், ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அந்த கம்பெனி உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை விசாரித்தால் மட்டும்தான் தெரியும். அதை உள்ளே விசாரித்து பார்த்தா தெரியும் இதில் அவ்வளவு தெளிவான விஷயம் இருக்குன்றதை புரிந்து கொள்ள முடியும். நாம் என்ன இதில் என்ன ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியுதுன்னா, ஒரு கட்சியில் கூட பா உன் கட்சி கொள்கை என்னப்பா அப்படின்னு கேட்டால் அடிப்படை தொண்டர் அடிப்படை தொண்டர்னு ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு தெரியாது. செகண்ட் லெவல் செகண்ட் டயர் ஒருத்தன் இருப்பான், ஒரு டீம் இருக்கும், அவனுக்கும் தெரியாது. அந்த ஃபஸ்ட் டயர் ஒருத்தன் இருப்பான், அவன் ஓரளவுக்கு சொல்லுவான். அந்த டாப் மோஸ்ட் பீப்புள் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் மேடையில் பேசுகிறதுக்காக மட்டும் தெளிவாக எடுத்து வச்சுருப்பாங்க அந்த விஷயத்தை. பட் இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த ஒரு லோவஸ்ட் பர்சன் ஒருத்தர் இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணிருக்கிறாங்கப்பா அப்படிங்கிறத போய் கேட்டால் கூட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க.
நல்ல அவங்க அவங்களோட இதில் வந்து ஒரு ஒரு விஷயத்தை ரொம்ப இன்ஸ்கிரைப்டாக எடுத்துருக்கிறாங்கன்ற தெரிய வருகிறது. ஸோ எங்கே தப்பு நடந்திருக்கு, எங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதை கோர்ட் பதில் சொல்லும் மக்களே. ஸோ கோர்ட்டை பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி வந்து நிறைய விஷயம் டிக்ளேர் ஆகிடுச்சு. Two thousand five hundred crores மக்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க, right. Two thousand one hundred crores திருப்பி கொடுத்துட்டாங்க. நூற்றி பன்னெண்டு கோடி ரூபா அக்கௌண்ட் அக்கௌண்ட்டில் இருக்குது. ஐநூற்றம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து பொருள் இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு மேலே ஜிஎஸ்டி கட்டிருக்கிறாங்க. இல்லை எங்கே தப்பு நடந்திருக்கு, எங்கே மோசடி நடந்திருக்கு? சரி, இப்போ கம்பெனியோடைய நார்ம்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானில் ஏதாவது தப்பு இருக்குதா, ஏதாவது பிளான்ஸ் தப்பு இருக்கா, அந்த என்ன பிளான் தப்பு இருக்குன்றதை சொல்லுங்கள், ஆல்ட்ரு பண்ணி கம்பெனியை வந்து ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜட்ஜு. எப்படி இந்த கம்பெனி இழுத்து மூட முடியும், எந்த அடிப்படையில் மூட முடியும்? இப்போ ஒரு விஷயம் மக்களே, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு ஒரு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒரு பியர்ட் மேன், பியர்டு வச்ச மேன். அது அந்த விஷயத்தை வைத்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல தப்பு நடந்திருக்கு நடந்திருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி உறுப்பினர்கள்கிட்ட யாருமே கேட்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்கே வேடிக்கையான விஷயம் மக்களே. நமக்கு தெரிந்து இந்த கம்பெனி will ரெஜுனவேட் ரெஜுனவேட் ஆகும் பொழுது இதோடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக காட்டுவதற்கு எல்லாரும் அரும்பாடுபட்டு உழைப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த கம்பெனி ஸ்கேம் பண்ணலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஸ்கேம்னா பணத்தை சொல்லிட்டு ஓடுறது, இங்கே யாரும் ஓடலை அப்படிங்கிறத பார்க்க வேண்டும் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.